ஹை ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கிரேசி தமிழச்சி நம்ம கிரேசி தமிழச்சி சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இந்த வீடியோவில் சூப்பவான செம்மையான ஆசமான அட்டகாசமான அதிரடியான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம் ஆனால் இந்த வீடியோவில் உங்களுக்காக ட்ரெண்டிங் நியூஆர்க் கிறிஸ்மஸ் அதுக்கப்புறமா பொங்கல் கலெக்ஷன்ஸ் தான் வரப்போகுது அண்ட் நீங்கள் இந்த ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி ஒன் வரவேற்கிறதுக்கு சூப்பமான சாரீஸ் செம்மையான அட்டகாசமான ரேட்டில் கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க இல்லை வியாபாரம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை ஃபுல்லாகவே மிஸ் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோ கலெக்ஷன் உங்களுக்காக எங்கேருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜ்மீரா ஃபேஷன்லருந்து தான் சூரத்தில் இருக்கக்கூடிய ரகுகுல் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட்டான பல கண்ட்ரிஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அண்ட் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்காவாசி கடைக்கு சேல் பண்ணக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான மேனுஃபேக்சரிங் யூனிட்டான அஷ்மிரா ஃபேஷன்லேருந்தே இந்த வீடியோ உங்களுக்காக வந்துகிட்டே இருக்குது அண்ட் அஜ்மீரா ஃபேஷனை பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள் ஃபர்ஸ்ட் வெரி ஃபர்ஸ்ட் வீடியோஸ் எல்லாமே இருக்கும் உங்களுக்கான டவுட்ஸ் எல்லாமே அதில் வந்து கிளியர் இந்த வீடியோவில வந்து ரேட் மென்ஷன் பண்ணிருக்க மாட்டோம் பிகாஸ் இங்க மேனுபக்சிங் யூனிட் நிறைய இடத்துக்கு சப்ளை பண்ணுறதுனால ரேட் மென்ஷன் இல்ல வீடியோவில தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு இது மட்டும் இல்ல ரேட் மட்டும் இல்ல என்ன டவுட் இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து பண்ணிடுவாங்க அண்ட் நீங்க வந்து தமிழ் மட்டும் தான் எனக்கு தெரியும்னாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது நீங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்க இதில் வர சாரீஸை வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நாங்க தமிழ்நாட்டில இருந்து பேசுறோம் தமிழ்ல பேசணும் தமிழ்ல வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க என்னென்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா தமிழ் டெலிகாலஸ் இவங்க கிட்ட ஒர்க் பண்றாங்க ஸோ அவங்க வந்து உங்களுக்கு அத்தனை வகையான ஹெல்ப்பையும் பண்ணி கொடுத்துருவாங்க ஆனி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் நம்மளோட கிரேசி தமிழ்ச்சி சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் இந்த வீடியோலாம் சூப்பர்வான பிராஸோ அட்டகாசமான பிராஸோ சாரீஸ் தான் இருக்குது பாருங்கள் இந்த புடவையை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல டிசைன்ஸில் ரெண்டு பக்கம் ஃப்ளவர்ஸ் கொடுத்துருப்பாங்க அது கூடவே பார்த்திங்கன்னா பார்டர் ரெண்டு பக்கமும் இருக்கும் ரெண்டு பக்கமும் பைப்பிங் லைன் கொடுத்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கீழேலாம் உங்களுக்கு கிளியறதுக்கான வாய்ப்பே கிடையாது ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா பார்ட்ரு அந்த எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க ஸோ இந்த சாரியும் உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும் இப்போ எல்லாருமே ட்ரெண்டாகவும் யூஸ் இருக்காங்க ஸோ இந்த புடவை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பெரிய பார்டரில் உங்களுக்கு நல்ல ஒரு சம்மர் டைமில் கூட நீங்கள் கட்டிட்டு போகலாம் வெளியே ஃபங்க்ஷனுக்கெலாம் அந்த மாதிரி இருக்கும் அது கூடவே அட்டாச் ப்ளவுஸும் உங்களுக்கு கூடவே வந்துடுது ஸோ இந்த புடவை எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான இதுல கேட்லாக் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க மொத்தமா எட்டு டிசைன்ஸ்ல உங்களுக்கு கேட்லாக் மட்டுமே கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு புடவையும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்றது வாவ் பாருங்க இந்த க்ரீன் கலராக இருக்கட்டும் இது எல்லாமே உங்களுக்கு வந்து அதுவும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வின்டர் சீசன் ஆரம்பிச்சிருச்சு ஸோ இந்த வின்டர் சீசன் வரும்போது வந்து எல்லாருமே கொஞ்சம் கெட்டியான சேலை கட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க அதுக்காக நம்மக்கிட்ட வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந் இந்த டைமில் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி கெட்டியாக கட்டினா தான் குளிர் தாங்கும் அப்படின்றதுக்காகவே நாங்கள் இதை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் இந்த மாதிரி புடவைகள் நம்மக்கிட்ட நிறைய ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது ஆமாம் ஹாய் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம் அதாவது பார்த்தீங்கன்னா நான் அஜய் அஜ்மீரா ஃபேஷன்லேருந்து வந்திருக்கேன் நம்ம யூடியூப் சேனல் பேர் அஜ்மீரா ஃபேஷன் நீங்கள் வந்து எல்லோரும் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்புறம் இந்த டைம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வின்டர் சீசன் ஆரம்பிச்சிருச்சு ஸோ இந்த குளிர்காலத்தில் வந்து பிராசோக்கி அப்படின்ற பிராண்டில் இருக்கிற சாரீஸ் அந்த மெட்டீரியல் இருக்கிற சாரீஸ் எல்லாம் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால அந்த மாதிரி ஸேரீஸ் நீங்கள் இப்போது வேர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு குளிர் தாங்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அதனால தான் இந்த டைமில் நம்ம வந்து இந்த மாதிரி சாரீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் மேனுஃபேக்சரிங் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அதில் நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு அது மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வேறு மாதிரி சாரீ வேணாலும் நம்மக்கிட்ட இருக்குது இதை பாருங்கள் இந்த கேட்லாகில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு நல்ல திக்காகவும் இருக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டு வெரைட்டிஸ் உங்களுக்கு வருது ஸோ எட்டு கலர்ஸு எட்டு வெரைட்டிஸில் உங்களுக்கு இந்த கேட்லாகில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு அந்த புடவையும் வரும் ஸோ நீங்கள் யாராவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாவோ இல்லை பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கனாவோ இந்த வெரைட்டிஸில் உங்களுக்கு நல்ல ஃபாஸ்ட் மூவிங் இப்போ இருக்குது ஸோ இந்த கேட்டகிரியில் ஒரு சாரீஸ்லாம் வந்துருக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கிறதெல்லாம் நீங்கள் பா பார்த்துட்ருக்கீங்க ஸோ அந்த புடவை தான் பாருங்கள் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி டிசைன்ஸை காமிக்கிறேன் என்னம்மா வெரைட்டியாக இருக்குது அப்படின்றது நீங்களே பாருங்கள் பாருங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்பராக இந்த மாதிரி கட்டினோம் அப்படின்னா இவ்வளோ பிரம்மாண்டமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்றத பாருங்கள் சூப்பராக இந்த மாதிரி சாரீஸ் தான் இப்போ நீங்கள் இருக்கிற சாரீ தான் இது ஸோ இந்த மாதிரி நம்ம எப்படி கட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி வேர் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள் நல்ல மெட்டீரியலில் நம்ம வந்து இதை தயார் பண்ணியிருக்கோம் பாருங்கள் எவ்வளோ சூப்பர்வான டிசைன்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள் ஸோ இந்த டைமில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சீசனில் குளிர் தாங்குகிற மாதிரி ஒரு புடவை அப்படின்னு சொல்லலாம் இது அந்த மாதிரி தான் நம்ம மேனுஃபேக்சரிங்கும் பண்ணியிருக்கோம் மாதிரி பிரிண்டடு அந்த சைடில் டிசைன்ஸ் பார்டர் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பெருசாக இருக்கும் பெரிய பார்டர் வச்ச மாதிரி ஸோ இதில் கலர்ஸும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எட்டு கலர்ஸ் உங்களுக்கு வருது பாருங்க மொத்தமாக இங்கே பாருங்கள் மொத்தமாக இந்த மாதிரி எல்லா கலர்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து வருது நல்ல மாடர்னாக இருக்கும் எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் கட்டிட்டு போகலாம் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போது காமிச்சிட்ருக்கோம் நீங்கள் பார்க்குறது பாருங்கள் இந்த புடவையும் பாருங்கள் எவ்வளோ பெரிய பார்டர் இருக்குன்னு நான் நல்லா கம்ப்ளீட்டாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் ஸோ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஃபுல்லாகவே உங்களுக்கு பெரிய பார்டர் வச்சு கொடுத்துருப்பாங்க டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமான டிசைன்ஸில் இருக்குது அப்படின்றத பாருங்கள் இந்த மாதிரி ஒரு பிரமாதமான டிசைன்ஸில் உங்களுக்கு வந்து புடவை கிடைக்கிது அப்படிங்கும்போது பாருங்கள் நல்லா இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் அது கூடவே சாரீ கூடவே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது எல்லாத்துக்குமே உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும் ஸோ இதெல்லாம் அதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸும் வந்துடும் ஸோ இதோட கேட்லாகில் பாருங்கள் இந்த மாதிரி கலர்ஸில் இந்த மாதிரி வெரைட்டிஸில் உங்களுக்கு வந்து பேட்டர்ன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸில் உங்களுக்கு வந்து கிடைக்கிது ஒவ்வொரு புடவையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள் இது இதுவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இதுக்கு தனியாக ஒவ்வொரு புடவைக்கும் தனித்தனியாக ஒரு ஃபோட்டோ வச்சுருப்பாங்க அதில் எப்படி புடவை இருக்குது அப்படின்றத காமிச்சிருப்பாங்க நீங்கள் அதுவும் பார்த்துக்கலாம் இது பாருங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் போகும்போது நீங்கள் இந்த புடவையெல்லாம் கட்டிட்டு போகிறீங்க அது இந்த விண்டர் சீசனில் கட்டிட்டு போகிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும் நல்ல மெட்டீரியல் உங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள் எவ்வளோ பெரிய பார்டர் வச்சுருக்குது அப்படின்றதையும் பாருங்கள் சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக இருக்குது அப்படின்றத பார்க்குறீங்க நம்ம அஜ்மிரா ஃபேஷனில் எப்போவுமே நல்ல குவாலிட்டி தான் கொண்டு வருவோம் அது மாதிரி தான் இதுவும் உங்களுக்கு இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு ப்ளவுஸோடு உங்களுக்கு வந்துடுது ஸோ நீங்கள் இதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம் பாருங்க இந்த கேட்லாகில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த புடவை கிடைக்கும் அடுத்த ப்ளூ கலர் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு எட்டு வெரைட்டி சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா அதில் ஒவ்வொரு கலராக உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் ஸோ இந்த ப்ளூ கலரும் பாருங்கள் இதுவும் பிரமாதமாக இருக்கும் இந்த இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பார்டர் வச்சு நல்ல ஒரு எந்த ஸ்கின் டோனாக இருந்தாலும் சரிங்க செட் ஆகும் அந்த மாதிரி ஒரு கலர் அப்படின்னே சொல்லலாம் ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் ஸ்கூல் டீச்சராக இருக்கீங்க ஒர்க்கிங் லேடியாக இருக்கீங்க அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த அதுவும் இல்லாமல் இந்த புடவையோட இது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு குளிர் தாங்கிற மாதிரி தான் உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி மெட்டீரியல் தான் உங்களுக்கு இதுவும் கூட அதே மாதிரி உங்களுக்கு சைடில் பார்ட்ரு டிசைன்ஸு அதுவும் பாருங்கள் ஃப்ரண்ட்லேயும் டிசைன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள் சைடில் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு அந்த ஃபால்ஸ் வச்சுருக்கிறது எல்லாமே நீட்டாக வச்சுருப்பாங்க எல்லாம் பிரமாதமாக நம்மளே ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறோம் பாருங்கள் இந்த கேட்லாகில் இருக்கிற மாதிரி அந்த புடவை பார்த்தீங்க அந்த புடவையோட ஃபோட்டோ இதுதான் ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிரம்மாண்டமாக நீங்கள் வந்து சாரீஸ்லாம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் ஸோ இந்த இந்த சாரீஸ் பாருங்கள் இதெல்லாம் ரொம்ப ஐ கேட்சிங்காக இருக்கும் பார்த்தோன்னே பிடிச்சிரும் எல்லாத்துக்குமே அந்த மாதிரி ஒரு சாரி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதுவும் பார்த்தீங்கன்னா வேவ் அந்த மாதிரி ஒரு டிசைன்ஸில் வந்து அலை மாதிரி ஒரு டிசைன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இதுவும் பாருங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் இது நீங்கள் கட்டியிருக்கிறீங்கன்னா உங்களுக்கு கட்டியிருக்கிறதே தெரியாது அந்த மாதிரி ஒரு ஃபீலில் உங்களுக்கு இருக்கும் நல்ல உங்களுக்கு குளிர் தாங்கவும் செய்யும் அதே மாதிரியே உங்களுக்கு பெரிய பெரிய பார்டரில் உங்களுக்கு வந்து வரும் ஸோ இந்த மாதிரி சாரீஸ்லாம் வேணும் இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக வேணும் இல்லை செல்ஃபாக நான் எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வேணும் அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம் ஸோ பிஸ்னஸ் பண்ணணும் புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த சாரீஸு இந்த டைமுக்கு இந்த சீசனுக்கு போகிற மாதிரி சாரீஸ் தான் நம்ம இப்போது வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் நீங்கள் பார்த்துட்டுருக்கணும் அந்த சாரீஸ் தான் ஸோ அதில் வெரைட்டிஸ் நிறைய இதெல்லாம் இருக்குது ஸோ நம்ம கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து ஒரு டெக்ஸ்ட் பண்ணால் போதும் உங்களுக்கு எங்கள் பர்சன் வந்து கைட் பண்ணுவாங்க கைட் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் தாராளமாக வந்து அப்ரோச் பண்ணிக்கலாம் அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கம்மியான காஸ்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து தாராளம் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பிரம்மாண்டமாக போய்கிட்டே இருக்கும் ஸோ இந்த இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்கள் கட்டணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் இல்லை இந்த மாதிரி வெரைட்டிஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி நீங்கள் ஃபோட்டோஸோ நாங்கள் கேட்லாக்ஸ் எல்லாமே உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புவோம் அனுப்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி தாராளமாக வாங்கிக்கலாம் ஸோ கொரியர் பண்ணுறது எங்களோட கடமையாயிடும் நாங்கள் வந்து அமுச்சி விட்ருவோம் அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு வேணாம் உங்கள் கையில் பொருள் கிடச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து பா ஓகே வந்துடுச்சு சேஃபாக ரீச் ஆகிடுச்சு அப்படின்றது வரைக்கும் எங்களோட கேரண்ட்டி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும் ஸோ நடுவில் வந்து லாரி ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு இல்லை வந்து கையில் சரியாக சேரல அப்படின்னா எதுவும் நீங்கள் வந்து பயந்துக்க வேண்டாம் இதர் நாங்கள் வந்து வேறு எதாவது அனுப்பிச்சு விட்ருவோம் இல்லைனா மணி வந்து ரீஃபண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸும் எல்லா வெரைட்டிஸ்லேயும் கிட்ஸ் வேர்லேருந்து எல்லாமே நம்மளோட அஜ்மிரா ஃபேஷனில் உங்களுக்கு வந்து கிடைக்குது நீங்கள் வந்து எப்போ வேணுணாலும் சரி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஒரு கால் பண்ணால் போதும் அதே மாதிரி இந்த சாரீஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இந்த புடவையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு அஞ்சு மாதத்தில் வந்து எக்ஸ்பைரி ஆகிடுச்சு இல்லை மூணு மாதம் இதாகிடுச்சு அதாயிடுச்சுன்ற எந்த கம்ப்ளைண்டுமே வராது ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட்டு இந்த மாதிரி மெட்டீரியல் எடுத்து பண்ணுறவங்களுக்கு இனிஷியலாக பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதுதான் நான் எப்போவுமே சொல்லிகிட்டே இருக்கேன் எல்லாத்துக்கும் மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருப்பேன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா இந்த மாதிரி ரிஸ்க்கு கம்மியாக இருக்கிறதெல்லாம் எடுத்து நம்ம பண்ணோம் அப்படின்னா ஒரு பெரிய லெவலுக்கு நம்ம ரீச் ஆக முடியும் ஸோ அதுதான் வந்து நான் சொல்கிறேன் ஸோ பிஸ்னஸ் பண்ணணும்னு நிற்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் காமிங்க அப்புறம் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி கீழே இருக்கிற என் நம்பருக்கு என்கொயரி நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம் அதுவும் இல்லாமல் மேனுஃபேக்சரிங் பண்ணி இந்த சாரீஸ் எல்லாம் நம்மளே தயாரிக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸ் பாயிண்ட்லேயும் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கும் ப்ராஃபிட் கிடைக்கும் நம்மளும் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டே இருக்கலாம் ஸோ இந்த மாதிரி எல்லாம் இந்த டைமில் மழை காலத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது தான் நான் சொல்கிறேன் அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸ் ஆகிடுச்சி சிக்ஸ் மந்த்ஸ் ஆகிடுச்சி அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி சேல்ஸ் பண்ணுறது அப்படின்ற பயமும் உங்களுக்கு வேணாம் ஏன்னா இது வந்து நீங்கள் வச்சு சேல்ஸ் பண்ணலாம் நல்ல டிசைன்ஸில் நல்ல வெரைட்டிஸில் நல்ல ப்ராடக்ட் தான் உங்களுக்கு எப்பவுமே கையில் கிடைக்கிற மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம் ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பிஸ்னஸும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் புதுசாக நான் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களே நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணிட்டே இருக்கோம் அப்படி யோசிச்சுட்டே இருந்திங்கன்னா யோசிச்சிட்டே இருக்க வேண்டியதான் நம்ம இப்போ பண்ணணும்னு நினச்சோன்னா ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணி பாருங்கள் உங்களுக்கே தெரியும் ஏன்னா அந்த மாதிரி மெட்டீரியலு அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸு இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டில் ஷோரூமில் போய் நீங்கள் வாங்கினீங்கன்னா தான் அந்த மாதிரிலாம் கிடைக்கும் ஸோ ஆனால் இங்கே நம்மக்கிட்ட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து எல்லோரும் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற மோட்டிவேட்டில் தான் நாங்கள் இதை ஆரம்பிச்சோம் இந்த புடவை பார்த்திங்க இல்லைங்களா அதோட கேட்லாக் தான் இந்த இது ஸோ இந்த புடவையும் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும் உங்களுக்கு எந்த ஃபங்க்ஷனுக்கும் சரி நீங்கள் தாராளமாக வேர் பண்ணிட்டு போகலாம் ஸோ ஃபங்க்ஷனுக்கு பாருங்கள் இந்த கேட்லாகில் இருக்குது பாருங்கள் ஸோ மொத்தமாக எட்டு கலர் உங்களுக்கு இதுலேயும் இருக்குது ஸோ ஒவ்வொரு புடவையும் பார்த்தீங்கன்னா எப்படி கட்டியிருக்காங்க இந்த மாதிரி நம்ம ஃபேஷனாக ஜாக்கெட் தைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கிறக்காக தான் இந்த கேட்லாகும் உங்களுக்கு கூடவே கொடுத்துருப்போம் ஸோ இந்த மாதிரி இருக்கும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃப்ரெண்ட் பல்லு இப்படி இருக்கும் பாடியில் இப்படி இருக்கும் டிசைன்ஸு அப்படின்றது தான் ஃபோட்டோஸ் வச்சுருக்கோம் இந்த இது பார்த்திங்கன்னா இந்த பார்டர் இதில் உங்களுக்கு இந்த நல்ல பெரிய பார்டர் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க டிசைன்ஸு பட்டு புடவை மாதிரியும் உங்களுக்கு லைட்டாகவும் இருக்கும் சூப்பராக இருக்கும் அது நீங்கள் எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் கட்டிட்டு போகலாம் நல்ல பெரிய கிராண்டான ஃபங்க்ஷனுக்கே நீங்கள் கட்டிட்டு போனாலும் நம்ம இருக்கிற எல்லா புடவையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராண்டான ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல டிசைன்ஸு வெரைட்டிஸு இன்றைக்கி இருக்க கலெக்ஷன்ஸ் தான் நம்ம போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்றது சைடில் பார்டர் பாருங்கள் நல்ல டிசைன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு புடவையுமே பார்த்தீங்கன்னா கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும் அது கூடவே இந்த டிசைன் பாருங்கள் இது ஃபுல்லாக உங்களுக்கு பாடியில் வந்துடும் பல்லு பார்த்தீங்க இல்லையா அது மாதிரி வரும் ஸோ இந்த க்ரீன் சாரியும் பாருங்கள் நிறைய பேர் இந்த மாதிரியும் லைக் பண்ணுறாங்க இது வந்து ஃபாஸ்ட்டாகவே உங்களுக்கு சேல்ஸ் ஆகும் ஸோ எந்த ஸ்கின் டோனுக்கு வேணாலும் உங்களுக்கு இது வந்து மேட்சிங் ஆகிற மாதிரி ஒரு கலரு அது லைட் எல்லோ கலர் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க அதில் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸும் கொடுத்துருப்பாங்க இங்கே பாருங்கள் உங்களுக்கு இந்த எல்லோ ஷேடில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் டிசைன்ஸ் ரெண்டு பூவெல்லாம் இருக்கிற மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துட்டு உங்களுக்கு ரெண்டு பக்கம் இந்த எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பைப் வச்சுருப்பாங்க அது கீழெல்லாம் உங்களுக்கு எதுவும் ஆகாத மாதிரி இருக்கிறதுக்காக ஸோ இந்த டிசைன்ஸ் அது கூடவே உங்களுக்கு வந்து ப்ளவுஸும் வந்துடும் கொஞ்சம் திக்கான க்ரீனில் ப்ளவுஸும் வந்துடும் இதோட கேட்லாக் உங்களுக்கு ஆண்டுகிற பாருங்க பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு அந்த எல்லோ வித் க்ரீனில் சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும் ஏதாவது அதுலேயும் வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா லைட் கலர்ஸு உங்களுக்கு ஆரஞ்சு கலரு அந்த மாதிரி ப்ரைட் கலர்ஸில் எல்லாமே உங்களுக்கு வரும் பாருங்கள் இந்த புடவை தான் இது இப்போ நீங்கள் பார்த்துட்டுருக்குறது இந்த புடவை தான் ஸோ எல்லோ வித் க்ரீன் அந்த மாதிரி உங்களுக்கு வேர் பண்ணிங்க அந்த கலர்ஸில் இருக்கும்போது பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் நல்ல மெட்டீரியலே உங்களுக்கு கிடைக்கும் ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ப்ராடக்ட்டை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா கஸ்டமர்ஸ்க்கு நம்ம கிட்டேருந்து போகவே மாட்டாங்க ஸோ நல்ல ப்ராடக்ட்டை நல்ல கஸ்டமர்ஸ்க்கு எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் இந்த மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க வந்து எப்போவுமே நம்ம கிட்டே தொடர்ந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க அதுக்கு தான் நம்ம வந்து சொல்கிறது இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான ஒரு சாரீஸ் எடுத்து நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம் திருப்பியும் சொல்கிறேன் அதாவது புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷன் இந்த சீசனில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஓ இந்த பிஸ்னஸில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ மார்ஜின் வச்சுக்கலாம் அப்படின்றது நீங்கள் எவ்வளோக்கு வாங்குறீங்க என்ன மாதிரி மெட்டீரியல் வாங்குறீங்க எப்படி போடுறீங்க ஸோ நீங்களே வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குறீங்களா இல்லை ஷோரூம் மாதிரி வச்சுருக்கீங்களா அப்படின்றதுலாம் பொறுத்து தான் நீங்கள் ப்ரைஸ் டிசைட் பண்ணோம் ஸோ கிட்ட வரும்போது நம்ம ஒரே ரேட் தான் எல்லாத்துக்கும் நீங்கள் எப்படி சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து இருக்குது ஸோ நாங்கள் எப்படி பண்ணணும் பிஸ்னஸ் அப்படின்னு மோட்டிவேட்டும் பண்ணுறோம் ஸோ இன்றைக்கி நீங்கள் லைட்டாக இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் பாருங்கள் அதுக்கப்புறம் இந்த கவுச்சில் இருக்கிறது பார்த்திங்கனாலும் நல்லா இருக்கும் இந்த இந்த புடவைகள் பார்த்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு பாருங்கள் உள்ளுக்குள்ளாரே இருக்குது ஸோ இந்த மாதிரி நீங்கள் பஞ்சாக வாங்கி அப்படியும் வச்சுக்கலாம் நல்ல நல்ல கலர்ஸு நல்ல நல்ல வெரைட்டிஸு உங்களுக்கு இந்த மாதிரி அழகான இதில் கொரியர் பண்ணியும் நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம் எந்த ஒரு டேமேஜும் ஆகிறதுக்கான வாய்ப்பே இருக்காது நல்ல பேக்கேஜில் உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிற அட்ரெஸ்க்கு அந்த இடத்துக்கே நம்ம வந்துடும் கொரியர் வந்து வந்துடும் உங்களுக்கு ஸோ அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த மாதிரி புடவைகள் வாங்கும்போது உங்களுக்கு இன்னமும் வந்து நிறையா கிளைண்ட்ஸ் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வருவாங்க ஸோ அவங்கெல்லாம் வரும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா பிக்கப் ஆகிடும் நல்ல ஈஸியாக நீங்கள் வந்து ரன் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ இந்த மாதிரி நல்ல பிஸ்னஸ் பண்ணும் அப்படின்னு என்ன இருக்க உங்களுக்கு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் இந்த என்கொயரி நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள் நீங்கள் விசாரிங்க ஸ்லோவாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சு நீங்கள் வந்து பெரிய லெவலில் நீங்கள் பண்ணலாம் ஸோ எல்லாம் இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் வெரைட்டிஸ்லாம் வாங்கி தாராளமாக நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த வீடியோ யாருக்காவது பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் இருக்க நம்பருக்கு என்கொயரிக்கு கால் பண்ணுங்கள் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச்